பழனிசாமி எப்படி எல்லாம் வீரவசனம் பேசினார் நான் தன்மானம் எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் வெற்றி சவுண்ட் விட்டார் ஊடகத்திலையும் அவரு ஏதோ அவருடைய அந்த எழுச்சி பயணத்தை தள்ளி வைத்திருக்கிறதுக்கு காரணங்கள் போட்டதாக கோச்சிக்கிட்டாரு அவர் ஏதோ வானிலை அறிக்கையெல்லாம் படிச்சு மழை பெய்யுங்கிறதுனால தள்ளி வச்சேன்னு கதையெல்லாம் விட்டுட்டு டெல்லிக்கு போய்

டெல்லிக்கு போறாரு என்ன காரணம் இப்படி ஹோம் மினிஸ்டர் பார்த்துட்டு வெளில வர்றப்ப முகத்தை மூடிக்கிட்டு வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு இதுவரை கேள்விப்பட்டிருக்கீங்களா அரசியல் எந்த ஒரு கட்சி தலைவராவது டெல்லியில சென்று அல்லது வேற எங்கோ கூட்டணி கட்சி தலைவர்களை சந்தித்து விட்டு வரும் இப்படி முகத்தை மூடிக்கொண்டு ஓடி வருவதை பார்த்திருக்கீங்களா யார் இப்படி முகத்தை மூடிட்டு வருவாங்கன்னு உங்களுக்கு தெரியும் எனக்கு நேற்று ஊடகங்கள் மூலம் தான் தெரிஞ்சு பக்கத்தில் உட்கார்ந்தது அவருடைய அன்பு மகன் ரெண்டு பேரும் மூஞ்ச முடிட்டு வராங்க இதுக்கு பழனிசாமி தான் பதில் சொல்லணும் ஆனா சில ஊடகத்தை சேர்ந்த நபர்கள் சொன்னாங்க அது நாங்க இல்ல வேற யாரும் கோமினிஸ்டர் வீட்டில இருந்து யாரும் மூஞ்ச முடிட்டு வெளில போக வேண்டிய அவசியம் இல்லை அங்க வந்து அவர்களை சந்திப்பது யார் என்பது எல்லாருக்கும் தெரியும் அது அங்க இருக்கிற ஊடகத்தை சேர்ந்தவர்கள் தெரியும் அவர் எனக்கு சொல்லப்பட்டது முன்னாடி கூட வந்த சகாக்களை எல்லாம் வேற கார்கள் அனுப்பிட்டு இவர் மெதுவா வெளில வந்திருக்காரு என்ன காரணம் என்பதை பழனிசாமி தான் தெரியும் ஆனா அந்த காலத்துல சொல்லுவாங்கல்ல புலவர்கள்லாம் மன்னர்களை ஏதாவது ஒரு சாதனை செய்தால் அவர்களை இன்று முதல் மன்னரை நாங்கள் இப்படி மாதிரி பழனிசாமி பழனிசாமி அழைக்கணும் இவர் புருடாங்க சில பேர் இன்றைக்கு இந்த பழனிசாமி அடிக்கிற இந்த கூத்த எல்லாம் ரொம்ப பெரிய ராஜதந்திரம் சொல்லிட்டு இருந்தாங்க அன்னைக்கு இத மாதிரி துரோகத்தையும் இத மாதிரி நம்ம ஊர்ல சொல்லுவோம் திருட்டுத்தனத்தையும் போர் டுவெண்ட்டி வேலையெல்லாம் ஏமாற்றுவதெல்லாம் ஆனா அது வந்து ஆட்சி பொறுப்பில் இருக்காரு அப்படிங்கிறதுனால எதை வாங்கிட்டாங்களோ தெரியல அவர் அப்பெல்லாம் பெரிய ராஜதந்திரின்னு சொன்னவங்க இன்றைக்கு அவரே எடுத்து பேசுறாங்க இன்னும் சில பேர் அவரை டான்கின்னாங்க அவன் உங்கள் டான் தான் அரசியல் தலைவராக இருந்தா அப்படி போத்தெல்லாம் மூடிட்டு வர மாட்டார் நல்ல வேளை முகமூடி கொள்ளையர் மாதிரி வெள்ளையே அதான் அது நல்ல வேளை போலீஸ் பிடிச்சி உள்ளார போட்டிருப்பான் இதுதான் பழனிசாமியின் நடத்தை இதுதான் அவருடைய குணாதிசயம் இதுதான் தமிழ்நாட்டு மக்கள் இனி அவர்களை ஏமாற மாட்டார்கள் அங்கு உள்ள நம்ம அங்கு உள்ள தொண்டர்கள் நமது சகோதர சகோதரிகள் இன்னும் ஏமா தங்களை தாங்களை ஏமாற்றி கொண்டிருந்தால் அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை இன்னொன்னு சொல்ற புரட்சித் தலைவருக்கு ஆரம்பித்த அந்த இயக்கம் அது தொண்டர்களால் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் அடிப்படை விதி அதை தான் அம்மா அவர்களும் பின்பற்றினார்கள் அந்த அடிப்படை விதியை மாற்றியதனால் இனி அந்த கட்சி பேர் அண்ணா திமுக எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழகம் தான் அது எடப்பாடி கட்சி தான் சொல்லணும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்பது இப்பொழுது இல்லை புரட்சி தலைவரும் புரட்சி தலைவரும் போட்டிக்காத்த அந்த வெற்றி சின்னமான ரிட்டரை வைத்துக் கொண்டு தொண்டர்களையும் தமிழ்நாட்டு மக்களையும் ஏமாற்ற பார்க்கிறார் பழனிசாமி இந்த தேர்தலில் என்னதான் பணப்படம் இருந்தாலும் எத்தனை கட்சிகள் கூட்டணி வந்தாலும் உறுதியாக பழனிசாமி தோல்வியை சந்திக்க போவது உறுதி